அசுரர்களின் சூழ்ச்சி. சிவபுராணம். சிவனின் இந்த பதிலை சற்றும் எதிர்பாராத தாட்சாயினி தேவி மீண்டும் அதிர்ச்சியில் உறைந்தார். சிவன் உரைத்த வாக்குறுதி நினைவுக்கு வர என்ன சொல்வது என்று புரியாமல் நின்றார். ஏனெனில் ஒரு புறம் தன்னை ஈன்றெடுத்த தந்தை, மறுமுனையில் தன்னை கரம் பிடித்த கணவன். தாம் சொல்லும் முடிவால் யாராவது ஒருவரின் மனம் கண்டிப்பாக புண்படும் என்பதை அறிந்த தாட்சாயினி தன் முடிவை சொல்ல ஆயத்தமானார். பிரஜாபதியான தட்சன் தன் மருமகனான சிவன் தன் மனைவியான தாட்சாயினி தேவியின் முடிவுக்கு உட்பட்டு நடப்பேன் என்று கூறியதில் மகிழ்ந்தார். ஏனெனில் தான் பெற்ற மகள் ஒருபோதும் தன் பேச்சை மீறமாட்டாள். எனவே எம்பெருமானான சிவபெருமானும் என்னுடைய பேச்சிற்கு கட்டுப்பட்டு நடப்பார் என மனதில் செருக்கு கொண்டார். ஆனால் அங்கு நிகழ்ந்ததோ வேறு. தாட்சாயினி தேவி தன்னுடைய கணவர் கைலாய மலையிலே தான் இருப்பார் என்று திடமாக கூறினார். இதை சற்றும் எதிர்பாராத பிரஜாபதியான தட்சன் திகைப்புற்று நின்றார். தன்னுடைய மகளை சமாதானம் செய்ய முயன்றும் பலனின்றி போனது. நாம் நினைத்த எண்ணம் அரங்கேறவில்லையே என்னும் ஆதங்கத்துடனும் வருத்தத்துடனும் தன் மகளிடமிருந்து பிரியா விடைபெற்று சென்றார். இந்நிலையில் பிரம்ம தேவர் அனைத்து தேவ தேவியர்களையும் அழைத்து ஒரு வேள்வி நடத்த ஏற்பாடு செய்தார். அந்த வேள்விக்கு சிவபெருமான் மற்றும் திருமாலும் அழைக்கப்பட்டனர். பிரம்ம தேவரின் மகனான பிரஜாபதியும் கலந்து கொள்ள அழைப்புகள் விடுக்கப்பட்டன. இந்த செய்தியை தன் ஒற்றர்கள் மூலம் தாரகாசுரன் அறிந்தார். இன்று தான் எதிர்பார்த்த தருணம் வந்துவிட்டது என்று கூறி மகிழ்ந்தார். பின் தன் படையில் உள்ள வீரர்களில் எளிதில் ஒருவரின் உருவத்தை போல் மாறக்கூடியவர்களை அனுப்பி சிவபெருமானையும் தாட்சாயினி தேவியையும் தனித்தனியே பிரித்து தகுந்த நேரத்தில் தனிமையில் இருக்கும் தாட்சாயினி தேவியை கொல்ல ஆணை பிறப்பித்தார். கைலாய மலையில் இருந்த சிவனும் தாட்சாயினி தேவியும் வெளிவரும் தருணத்திற்காக அசுரர்கள் காத்திருந்தனர். அவர்கள் எதிர்பார்த்த தருணமும் வந்தது. சிவனும் தாட்சாயினி தேவியும் தனிமையாக வனத்தில் இருந்த நேரத்தில் சிவனுக்கு பிடித்தவரான நந்தி வலியுடன் இருப்பது போன்ற குரல் தூரத்தில் கேட்டது. இதை கேட்டதும் தாட்சாயினி தேவி தன் கணவரான சிவபெருமானிடம் நந்திக்கு ஏற்பட்டுள்ள துயரத்தை போக்குமாறு கூறினார். ஆனால் சிவபெருமான் நந்திக்கு ஒன்றும் ஆகாது தேவி என ஆறுதல் கூறினார். மீண்டும் மீண்டும் அந்த வலியுடன் வந்த குரலை கேட்டு தேவி பயந்து நந்திக்கு ஏதோ ஆபத்து என எண்ணி சிவபெருமானை அனுப்பினார். இங்கு நடக்கப் போவதை உணர்ந்த சிவபெருமானும் தேவியின் கூற்றுக்கு இணங்கி அவரும் நந்தியின் குரல் வந்த திசையை நோக்கி சென்றார். சிவபெருமான் மறைந்த அந்த நொடியில் சிவபெருமான் போல் உருவம் தரித்து அங்கு அசுரன் உதயமானான். சிவபெருமானை கண்டபோது எம்பெருமானே நந்திக்கு என்ன ஆயிற்று என்று வினவி அசுரனின் அருகில் சென்றார்.
தாட்சாயினி தேவி அசுரனின் அருகில் செல்லும் போது சிவபெருமான் உதயமானார். ஒரே இடத்தில் இரண்டு சிவபெருமானை கண்ட தாட்சாயினி தேவி திகைப்புடன் காணப்பட்டார். இரண்டு சிவபெருமானில் சிவபெருமான் உருவம் எடுத்த அசுரன் தேவியே, யாமே உண்மையான சிவபெருமான் என்று கூற தேவி அசுரனின் அருகில் செல்ல பரம்பொருளான சிவபெருமான் தேவி நான் யார் என்று நீர் அறியவில்லையா என கூறினார். சிவலிங்கம் குறிப்பிடுவது எது? சிவலிங்கம் ஸ்ரீ சிவ லிங்கம். இங்கு சிவ என்பது பரம்பொருளான சிவனையும் லிங்கம் என்பது குறியீடு அல்லது அடையாளம் என்று பொருள். அதாவது சிவலிங்கம் என்பது சிவபெருமானின் அடையாளம் என்று பொருள். லிங்கம் உணர்த்தும் பொருள் யாது? லிங்கம் என்பதன் பொருள் அருவுருவம் ஆகும். அருவுருவம் என்பது அருவம் உருவம் ஆகும். அருவம் என்பது கண்களுக்கு புலப்படாத உணரக்கூடியவை ஆகும். உருவம் என்பது கண்களுக்கு புலப்படக்கூடியவை ஆகும். மானிடர்கள் மட்டும் உயிர்கள் அல்லாமல் இவ்வுலகில் உள்ள எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கிறான் என்பதை குறிக்கிறது. கண்களுக்கு புலப்படும் உயிரினங்களில் மட்டுமல்லாமல் அவ்வுயிரினங்களில் அருவமாக இருக்கும் பொருட்களுக்குள் இறைவன் இருக்கிறான் என்பதை உணர்த்துகிறது. எல்லா உயிரினங்களின் உருவங்களையும் அவ்வுயிர்களில் உள்ள அருவத்தையும் ஒன்றிணைத்து வணங்கி வழிபாடு செய்வதே லிங்க வழிபாடாகும். இருவரின் பேச்சுகளால் குழம்பிய தாட்சாயினி தேவி யார் என் கணவர் என்று நானே அறிகிறேன் என்று கூறி வலதுபுறமாக இருக்கும் மாயத்தோற்றத்தில் உதயமான சிவபெருமானாக இருக்கும் அசுரனின் அருகில் சென்றார். சிவபெருமானின் கண்களை மட்டும் தான் கண்டார். அந்த கண்ணில் வெறியும் கோபமும் இருந்ததை உணர்ந்த தாட்சாயினி தேவி இடதுபுறமாக இருக்கும் சிவபெருமானை நோக்கி நகர்ந்தார். இடதுபுறத்தில் இருந்த சிவபெருமானின் கண்களை கண்டார். அதில் அன்பும் உயிர்கள் மீது உள்ள கருணையும் மட்டுமே தென்பட்டன. இவரே என் கணவர் என அணைத்து கொண்டார் தாட்சாயினி தேவி. வலதுபுறத்தில் போலியாக உருவம் கொண்ட சிவபெருமான் வடிவத்தில் இருந்த அசுரன் தன் சுய உருவத்தை எடுத்தான். தேவியே, உன்னை கொல்லவே யான் இங்கு அனுப்பப்பட்டவன். இம்முறை எவ்வித பிழையும் இன்றி நான் உன்னை கொன்றே தீருவேன் என்று கூறினான்.